எல்லாரும் ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி தியானிக்க போகிற இந்த வார்த்தைக்காக ஜெபிக்கலாம். அன்பும் இரக்கமும் நிறைந்த நல்ல தந்தையே ஏசப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நேரத்துக்காக வருகிறோம் அப்பா. இந்த நேரத்தில் ஏசப்பா உங்கள் ஏசப்பா சிலுவையில் நீங்கள் பட்ட பாடுகளை எண்ணி ஏசப்பா, நீங்கள் கடைசி தருவாயில் ஏசப்பா பேசப்பட்ட இந்த 7 வார்த்தைகளையும் ஏசப்பா நாங்கள் தியானித்து வந்து கொண்டு இருக்கிறோம் இயேசுவே அப்பா. இப்போ ஏசப்பா தியானிக்க இருக்கிற இந்த 4ஆம் வார்த்தையை ஏசப்பா நீங்கள் ஆமேன் பரிசுத்தப்படுத்துவீராக ஏசப்பா. எங்களை ஏசப்பா தகுதிப்படுத்துவீராக ஏசப்பா. ஆமேன். இந்த வார்த்தையை எங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றித்தாங்க ஏசப்பா. கேட்கிறவர்களையும் ஏசப்பா ஆமேன் பிரயோஜனமாக இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. பேசுகிற அடியனையும் உமது கரத்தில் தருகிறேன் ஏசப்பா, பயன்படுத்துங்க. உமது நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும் ஏசப்பா. நீர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும் அப்பா. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் 46வது வசனத்தை ஒருவர் வாசிக்க கேட்போம்.
9ஆம் மணி நேரத்தில் இயேசு, ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டுக் கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னைக் கைவிட்டீர் என்று அர்த்தம்.
ஆமேன். இயேசு வாழ்ந்த காலத்தில் பேசப்பட்ட மொழிகள் வந்துட்டு கொஞ்சம் மொழிகள் உண்டு. எபிரேய மொழி, கிரேக்க மொழி, அராமிக் மொழி, லத்தீன் மொழி. இதில் இந்த ஏலி ஏலி லாமா சபாக்தானி இந்த மொழி வந்துட்டு அராமிக் மொழியில் இயேசு பேசிய மொழி. அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தம். அதே போல் இயேசு தம்மை பலியாக்கி கொடுத்தார். எதற்காக நம்ம நினைக்கிறோம்? அவர் தம்மையே நொறுக்கி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். ஏசாயா 53:10 சொல்லப்படுகிறது, கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். நம்ம வந்துட்டு அநேக பாவம் செஞ்சுருக்கோம். ஆனால் நம்ம வந்துட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் பாவ மன்னிப்பு தான் நம்ம பெற்றிருப்போம். சில பேர் அதை கூட கண்டுக்காமல் நம்ம மனம் போன போக்கில் கால் போன போக்கில் நம்ம போயிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இந்த பாவங்கள் எல்லாம் நம்ம தேவனுடைய மேலே சுமத்தப்பட்டது. நாம் பலியாக வேண்டாம் என்று அவர் சிலுவையில் நம்மளுக்காக ரத்தம் சிந்தி அடிகள் பட்டு அவமானப்பட்டு துன்பங்களை ஏற்று காரி துப்புனாங்க அவர் மூஞ்சில். அப்போ கூட அவர் வந்துட்டு சகித்து கொண்டார். எதற்காகனா நம்ம வந்துட்டு பரிசுத்தமாகணும், ஒரு நீதியின் வழியில் நடக்கணும், பிறர் நம்ம அவருக்காக ஆயத்தப்படுத்தணும். இதனால தான் அவர் வந்துட்டு தம்மையே பலியாக்குனார். 2 கொரிந்தியர் 5:21 வாசிக்கலாம் ஒருவர்.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவமறியாத அவரை நமக்காகப் பாவமாக்கினார்.
ஆமென். அவர் ஏன் அவரை பாவமாக்கி கொள்ளணும்? யாரால சொல்ல முடியுமா? யாராவது ஒரு ஆள்.
அந்த காலத்தில் ஒரு கொடிய மனுஷங்கள், அந்த வாழ்ந்த மனுஷங்கள்லாம் ரொம்ப கொடியவர்கள். ஈவு இரக்கமே பார்க்காம ரொம்ப கொலை பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே ஒரு கொடிய விஷயங்களாக பண்ணி கொண்டிருந்த மக்கள். இதிலிருந்து அவங்களுக்கு ஒரு ரட்சிப்பு உண்டாகணும்னு சொல்லி தான் அவரையே தன்னை தகன பலியாக ஒப்பு கொடுத்தார். இதெல்லாம் நிறைவேறும்படி தான் அவர் சிலுவையில் தொங்கினார். அதற்கு சாட்சி தான் இந்த வசனங்கள். இங்கே ஒரு கேள்வி எழும்புது என்னென்னா, ஏன் என்னை கைவிட்டீர்னு அவர் அவ்வளோ தூரம் பிதாவை உயர்த்தி பேசினவர் பிதாவே பிதாவே ஏன் என்னை கைவிட்டீர்னு என்று கேட்டிருக்காரு. இந்த பூமியில் அவர் வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களில் அநேக நேரம் பிதாவிடம் செலவழித்ததாக இங்கே வேதம் சொல்லப்படுகிறது. நீங்கள் கேட்கலாம், அவர் வந்துட்டு பிரசங்கம் தானே பண்ணிகிட்டு இருந்தார், சீடர் கூட போயிட்டு இருந்தார், அங்கே போய் ஊழியம் செஞ்சார், அற்புதம் செஞ்சார், இதெல்லாம் பண்ணார், எப்படி அவர் பிதா கூட உறவாடிட்டு இருந்தார் அப்படின்னு. இங்கே யோவான் 8:16 மற்றும் 29 சொல்லுது, நான் தனித்திருக்கவில்லை. யோவான் 8:16, நான் தனித்திருக்கவில்லை, நானும் என்னை அனுப்பின பிதாவுமாக இருக்கிறோம். அவர் தனியாக இருக்கலை, நான் என்னை அனுப்பின தேவனோ பிதாவோட தான் நான் வந்துட்டு எப்பவும் பேசிகிட்டு இருக்கேன், நடந்து கொண்டு இருக்கேன் அப்படின்ட்டு 29லையும் சொல்லியிருக்கு. 8:29 என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவைகளை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியாக இருக்க விட்டதில்லை. பிதாவே அவரை தனியாக இருக்க விட்டதில்லை. அவருக்கு பிரியமானதை நம்ம செய்கிற போது அவர் நம்மளை தனியாக இருக்க விடவே இல்லை. அப்படி இருந்து ஏன் அவரை கைவிட்டார் அப்படின்னு சொல்லி இயேசு சிலுவையில் சொல்கிறாரு. வாசிக்கலாம், ஏசாயா 59:2.
உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது.
ஆமென். இங்கே எப்போ அவருடைய பிதாவுடைய ஐக்கியம் துண்டிக்கப்படுகிறதுனா, உங்கள் அக்கிரமங்களிலே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களை அவர் உங்களுக்கு செவிகொடாதபடி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நம்ம பாவம் பெருகி நம்ம பாவம் வந்து அவர் ஏற்றபடினால்தான், அந்த பாவத்தில் அவர் ஏற்றபடினால அவருக்கு முகம் மறைக்கப்படுகிறது. வேதத்தில் சொல்லுகிறது என்னென்னா, நம்ம பாவம் பண்ணுற எவனுக்கும் யாராக இருந்தாலும் அவருங்க இடத்துல வந்துட்டு அந்த சிலுவை தருவாயில் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு பிதாவுடைய முகம் மறைக்கப்படும், எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுதான் இங்கே நடந்திருக்கு இயேசு கிறிஸ்துவுக்கும்.
கலாத்தியர் 3:13 அதான் சொல்லியிருக்கு, மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டு கொண்டார் என்று. நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் இயேசு தம்மையே சாபமாக்கினார். இதனால் தான் பிதா தம்முடைய முகத்தை மறைத்து இயேசுவுக்கு ஒரு பதில் கொடுக்காம செவி கொடுக்காம இருந்தார். அந்த ஒரு வருத்தத்தில் தான் அவர் என்ன இயேசுவே, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கேட்டார். வேறு எந்த ஒரு இதுனாலையும் இல்லை. அவரை துன்பப்படுத்தினாங்க, துயரப்படுத்தினாங்க, அப்போ கூட அவர் சகிச்சார். அவர் கூட சீசனாக இருந்தவர் கூட அவரை காட்டி கொடுத்தாங்க. அப்புறம் ரொம்ப நெருங்கிய பேதுரு கூட அவரை 3 தடவை மறுதளிச்சான். அப்போ கூட அவர் உடஞ்சி போகலை, எந்த ஒரு இதுலேயுமே கவலைப்படலை. சிலுவையில் அறையும் போது கூட அந்த ஆணிகள் பாய்ந்த டைமு கூட அவர் எதுவுமே ஒரு பெருசாக நினைக்கலை. பிதா அவருக்கு வந்துட்டு செவி கொடுக்காம அவருடைய சமூகத்தை அவர் பிரசன்னத்தை எடுத்தபடினால தான் அவர் இங்கே ரொம்ப மனம் உடைஞ்சு போய் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று இங்கே பேசுகிறார். எல்லாரும் அப்படியே எழும்பி நிற்போமா? கண்களை மூடி இந்த வார்த்தைக்காக ஜெபிப்போம். ஆமென். தகப்பனே இயேசுப்பா, இந்த நேரத்தில் இயேசுப்பா ஆமென், உம்முடைய வார்த்தைகளை இயேசுப்பா பேச வைத்தீரே, உமக்கு நன்றி இயேசுவே. ஆமென். இந்த வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையில் பிரயோஜனமாக இருக்க போகிறதுக்காக நன்றி இயேசப்பா. ஆமென் இயேசுவே, நாங்களும் இயேசப்பா உங்கள் சமூகத்தில் இயேசப்பா உமக்காக வாழணும் இயேசப்பா. பாவிகளாக இருக்க எங்களை இயேசப்பா நீங்கள் பரிசுத்தப்படுத்திருக்கிறப்பா. ஆமென் இயேசப்பா, உமது உயிரை தந்து இயேசப்பா எங்களை பரிசுத்தப்படுத்தினீரே, உமக்கு நன்றி இயேசுவே. அப்பா எங்களால் ஒன்றும் கூடாது இயேசுவே, பாவிகள் இயேசப்பா நாங்கள். சொல்லுவோமா, கேட்போமா? மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தமின் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தமின் மீதும் வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே. தேவனே ஜீவனே, தேவனே ஜீவனே, தேவனே என் ஜீவனே, இயேசுவே வழி சத்தியமே. தேவனே என் ஜீவனே, இயேசுவே வழி சத்தியமே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்று புரியலையே, சித்தமின் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே. மண்ணான மனிதன் நான், என்னால் எதுவும் ஆகுமா?
மண்ணான மனிதன் நான், என்னால் எதுவும் ஆகுமா? உம் பிள்ளையாய்
நான் வாழக்கூடுமா?
பிள்ளையாய் நான் வாழ முடியுமா? உம் பிள்ளையாய் நான் வாழக்கூடுமா? உம் பிள்ளையாய் நான் வாழ முடியுமா? பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தமின் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே. உன்னத தேவன் நீர் என்னை தேடலாகுமா? உன்னத தேவனீர் என்னை தேடலாகுமா? உம்மோடு நான் வாழ முடியுமா? உம்மோடு நான் வாழக்கூடுமா? கேப்பமா? உம்மோடு நான் வாழ முடியுமா? உம்மோடு நான் வாழக்கூடுமா?
பாவிய மீது ஏன் இந்த அன்பு
ஒன்றும் புரியலையே,
சித்தமின் மீது வைத்திட்ட
பின்னும் வாழ தெரியலையே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தமின் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே. பொய்யான வாழ்விது நிரந்தரமாகுமா? பொய்யான வாழ்விது நிரந்தரமாகுமா? நீர் என்னை பயன்படுத்த முடியுமா? நீர் என்னை பயன்படுத்த கூடுமா? கேப்பமா? நீர் என்னை பயன்படுத்த முடியுமா? நீர் என்னை பயன்படுத்த முடியுமா? பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தமின் மீது வைத்திட்ட பின்னோ வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தமின் மீது வைத்திட்ட பின்னோ வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே.
வாழ தெரியலையே.
தேவனே ஜீவனே, தேவனே ஜீவனே, தேவனே என் ஜீவனே இயேசுவே வழி சத்தியமே. தேவனே என் ஜீவனே இயேசுவே வழி சத்தியமே. பாவி என் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே. சித்தம் என் மீது வைத்திட்ட பின்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே, இன்னும் வாழ தெரியலையே. அன்பும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இப்போ இந்த நேரத்தில் ஏசப்பா பாவிகளாக இருக்க எங்கள் மீது ஏசப்பா நீர் தயவாய் அன்பு கூர்ந்து ஏசப்பா எங்களை வழி நடத்தி வருகிறப்பா. ஆமேன். இந்த நாட்களில் ஏசப்பா நாங்கள் தியானித்த ஏசப்பா ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்கள் வாழ்க்கையில் பலனுள்ளதாய் மாறட்டும் ஏசப்பா. எங்களை உயிர்ப்பிக்கிறதாய் மாற்றட்டும் அப்பா. நீர்தாமே மகிமைப்படுவீராக ஏசப்பா. உமது நாம் மட்டுமே மகிமைப்படட்டும், பலப்படுவீராக. ஆசீர்வதியுங்கள். இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.